Guys, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா ragi rotti சுட போறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்ட்டு எடுத்திருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். இங்க பாருங்க, ragi rotti சுடுறதுக்கு ராகி மாவு, உப்பு, கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், புதினா, மிளகாய், கடலை எண்ணெய் எடுத்திருக்கோம். வாங்க இந்த பொருளை எல்லாமே க்ளீனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க வாங்க ஃபர்ஸ்ட் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் க்ளீனாக. வாங்க இப்போ மிளகா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலை உருவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். புதினா கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை உருவி எடுத்துக்கலாம்.
கீரை உருவியாச்சு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு, க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம்.
எல்லாமே கட் பண்ணி ஆயிடுச்சு. இது எல்லாம் இப்போ இதில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம எவ்வளோ மாவு எடுத்துருக்கிறோங்களோ அவ்வளோக்கு தகுந்த மாதிரி உப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும். வாங்க உப்பு போடலாம்.
உப்பு நல்லா கரையணும்.
மாவு போட்டுக்கலாம், கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாத க்ளீனாக கரைச்சி க்ளீனாக எடுத்துக்கணும். ரொம்ப தனித்தனியாக இருக்கக்கூடாது மாவு, ஒரு மீடியமாக கெட்டியாக இருக்கணும். நம்மளது ரொம்ப தனித்தனியாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கரைச்சலாம் க்ளீனாக. ஃபஸ்ட்டு தண்ணி, அதுக்கப்புறம் மாவு, அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி வச்சுக்கிறது எல்லாமே மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மாவு கட்டி கட்டியாக நின்றுடும் இல்லைன்னா.
இப்போது வெங்காயம் போட்டு கலக்கி எடுத்துக்கலாம் க்ளீனாக. பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம்,
புதினா இப்படி போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
நல்லா கட்டி இல்லாத க்ளீனாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்ட்டு கரெக்டாக டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ சுடலாம்.
எண்ணெய் எடுத்து நல்லா பெணுகு மேலே ரவுண்டாக தேய்ச்சிக்கலாம்.
ஒரு இந்தலாடி சைஸு உருண்டை எடுத்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படியே அழகாக ரவுண்டாக தட்டி விடணும். நல்லா சுற்றி அப்படியே இப்படி ரவுண்டாக இது பண்ணி விட்டுக்கணும்.
அப்படியே அசாது தூக்கி அப்படியே இப்படி டக்குன்னு இப்படி திருப்பிடணும். திருப்பிட்டு பாருங்களேன், அப்படியே லைட்டாக வேகும். நல்லா க்ளீனாக ரவுண்டாக தட்டி விட்டுக்கணும் அப்படியே. ஆஹா, சுட சுட ராகி மாவு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. எல்லாரும் இப்போ எங்கே ragi rotti செஞ்சு சாப்பிட போகிறாங்க? சப்பாத்தி, தோசை, மசாலா தோசை, ப்ளைன் தோசை, பூரி வகை வகையாக சமைச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் ragi rotti சமைச்சு சாப்பிட்டவங்க யாருமே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து சாப்பிட்டு சுட்டு சாப்பிட்டீங்களான்னா நல்லா சக்தி வரும். நல்லா சுட்டு சாப்பிடுங்க. எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். யாருமே ragi rotti சுட்டு சாப்பிட்றவங்களே நான் பார்த்ததே இல்லை. அதனால தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாருமே ragi rotti செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லா ஹெல்தி. எல்லாரும் எப்படி இருந்துச்சு ragi ரொட்டின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.